இப்போ நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடியே பேசும்போது வெற்றி பெறும்போது எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி போட்டுடலாம் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்பயும் ரெண்டு மூணு நாட்களா ட்விட்டர்ல பாக்குறோம், எல்லாருக்கும் மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன குறிப்பா மட்டன் பிரியாணின்னு நீங்க குறிப்பிடுறதுக்கு காரணம் என்ன?
வெற்றி விழாவை கொண்டாடும் போது பொதுவாகவே பிரியாணி போட்டு கொண்டாடுறது ஒரு சாதாரண விஷயம் தானே, அதனால தான் போட்டிருக்கோம்.
தமிழக பாஜக தலைவரை ஆடுன்னு திமுகவை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப அணியில இருக்கவங்க இல்ல திமுக ஆதரவா ட்வீட் போடுறவங்க விமர்சிக்கிறாங்க. உங்களுக்கு நிறைய பேர் ஆடை கிஃப்ட் பண்றதா இருக்கட்டும், பல இடங்கள்ல நீங்க போகும்போது ஆட்டோட சேர்ந்து உங்க தொண்டர்கள் வந்து உங்களை வரவேற்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் கொஞ்சம் அதீதமா இருக்கும்.
எதுக்கு அதிகமாக இருக்கு? யார் அவங்க பண்ணது அதிகமாக இருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்திருக்கலாமோ?
எதிரணியர் இப்போ அதீதமாக பண்ணியிருக்கிறனால தான் இங்கே இருக்கிற ரியாக்ஷன் இந்த மாதிரி வருதுன்னு தான் நீங்கள் நினைக்க மாட்டேன். அதீத ரியாக்ஷன் எப்போ வரும்? எதிரணியில் இருக்கவங்க அதீதமாக ஏதோ அதிக அதிகப்படியான வேலைகள் செய்யும் பொழுது இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் வரதானே செய்யும். அவங்களும் அளவாக வச்சுருந்தாங்கன்னா இந்த பக்கமும் அளவான ரியாக்ஷன் வந்துருக்கும்.
இந்த மாதிரி விமர்சனங்களை தவிர்த்திருக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
என்ன விமர்சனம் என்ன இருக்குது? கொண்டாடுறதுல என்ன இல்லை வேலை இருக்குது? கொண்டாடுறதுல என்ன தவறு இருக்குது? பேசின பேச்சு அப்படி இல்லை.
ம் பாஜகவை சேர்ந்த நாராயணன் திருப்பதி அவர்கள் உங்களை எல்லாம் கோட் பண்ணி சில விஷயங்களை மோடி அமித்ஷாவெல்லாம் கோட் பண்ணி TRBRajaa அவர்கள் ஆடோட நின்று போட்டோ எடுக்கிறது, அது வந்து இன்னைக்கு
சரி, இப்போ I tell you what, election நேரத்தில் தொண்டர்களை மிகப்பெரிய உற்சாகப்படுத்துறதும் தொண்டர்களை வந்து ஒரு களமிறங்கும் போது இது முதல்ல இது தேர்தல் அல்ல போர் என்றுதான் நான் சொல்லியிருக்கேன். ஒரு இனத்தை எதிர்த்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் வளர்ச்சியை குலைக்க வேண்டும் என்று நினைத்து, ஒட்டுமொத்த இனச்சியின் இனத்தின் இந்த வளர்ச்சியை கெடுக்க வேண்டும் என்று நினைத்து களமிறங்குவோருக்கு எதிர் எதிர் நடக்கும் ஒரு தேர்தல் அல்ல, இது வந்து ஒரு போராகத்தான் நான் கருது. இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் ஒரே நபரை பற்றி மட்டும் பேசுவது சரியா அல்லது ஒரு ஐடியாலஜி பற்றி பற்றி பேசுவது சரியா?
டெஃபினட்டா ஐடியாலஜி தான் பேசுறேன்.
ஐடியாலஜி பற்றி பேச, ஆனால் அந்த மாதிரி நடக்கல. It was projection of a singular person. That is something which we don't care. அது அவங்கவுங்களோட இஷ்டம், அது அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது அவங்கவுங்களோட இஷ்டம்.
ம்
நாங்கள் ஐடியாலஜியை நோக்கி தான் போனோம். ஐடியாலஜியை நோ இந்த ஐடியாலஜிக்கும் அந்த ஐடியாலஜிக்கும் இந்த வளர்ச்சியின் அர வளர்ச்சி அரசியல் ஒரு பக்கம், வெறுப்பு அரசியல். ஒட்டுமொத்த தமிழகத்தின் வளர்ச்சி குறித்து ஒரு அக்கறை கொண்ட ஒரு அரசு, ஒரு அரசாங்கம், ஒரு ஆட்சி, ஒரு இயக்கம் இன்று வென்றது.
ம்
அதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆக இப்படி ஒரு ஐடியாலஜிக்கு ஐடியாலஜிக்கு நான் சரி, இது என்றைக்குமே ஒரு பர்சனல் மேட்ரு வந்து அது ஒரு கேண்டிடேட்டாக அன்னைக்கு ஒரு களத்தில் இறங்கும்போது எல்லாரும் பேசுறது தானே, அதில் ஒன்றும் தவறு இல்லை.
ம்.
நான்.